ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் ஜூஸ். 6லேருந்து 60 வயசு இருக்கிற எல்லாருமே இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, இரத்த விருத்திக்கு ரொம்ப பயன்படும். இந்த பீட்ரூட் ஜூஸ்க்கு 2 பீட்ரூட்டும் 2 கேரட்டும் எடுத்துருக்காங்க. இதில் 3லேருந்து 4 பேர் வரைக்கும் இந்த ஜூஸ் குடிக்கலாம் இந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா சீவிக்கோங்க. பீட்ரூட்டில் தோலெல்லாம் சீவியாச்சு. அடுத்தது கேரட் எடுத்து தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. தோலெல்லாம் சீவினதுக்கப்புறம் காய்கறிலாம் ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கேரட்டோட தோலும் சீவியாச்சு. இது எல்லாத்தையும் கழுவிட்டு கட் பண்ணிடலாங்க. 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. பெரிய பெரிய துண்டுகளாகவே எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். வாரத்தில் 3 நாள் வரைக்குமே இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்க இந்த ட்ரிங்க் எடுத்துட்டால் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்து நம்ம கேரட்டை கட் பண்ணிப்போம். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க டெய்லியுமே இந்த ஜூஸ் எடுத்துக்கலாங்க. அடுத்து இஞ்சியும் கட் பண்ணி எடுத்துப்போங்க. இன்னும் இந்த அளவுக்கு இஞ்சி இருந்தால் நல்லது. 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி இருக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவுண்டை அடிச்சுட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அளவாக தண்ணி ஊற்றி, அதாவது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு ஜூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சொம்பு அளவுக்கு சேர்க்குறேன். திரும்பி மிக்சி ஜாரில் சேர்த்து 10-15 ரவுண்டு வர அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் பொரியல் செஞ்சு சாப்பிட்றப்ப வேக வைக்கிறப்பே பாதி சத்துக்கள் போயிடுதுங்க. இது மாதிரி பச்சையாக நம்ம அரைச்சி சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஹெல்த் அப்படியே கிடைக்கிது. பீட்ரூட் சக்கையெல்லாம் மேலே அப்படியே நிற்கிது பாருங்கள். உங்கள் கைகளாலேயோ இல்லை கரண்டியாலேயோ இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விடுங்க. சக்கையிலேருந்து சாரெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, உருண்டை வெல்லம், வெள்ளை சர்க்கரை, தேன் எது வேணுமோ உங்களுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நான் 4 டம்ளர் ஜூஸ்க்கு 6 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. வித்தவுட் சுகராகவும் நீங்கள் குடிக்கலாம். அதாவது சுகரே சேர்க்காமையும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
கேரட் பீட்ரூட்டில் இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ், இஞ்சோட ஹாட்டு, இது ரெண்டுமே சேர்ந்து நல்ல டேஸ்ட் இருக்குங்க. இதில் சுகர் போடணுன்னு அவசியம் இல்லை, விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸை நம்ம கிளாஸில் சேர்த்துடலாங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த சம்மரில் கொடுத்தீங்கன்னா சூப்பராக குடிச்சிடுவாங்க. கலரும் ரெட் கலரில் இருக்கிறப்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். 2-3 ஐஸ் துண்டுகள் வேணாலும் அவங்களுக்கு இதில் சேர்த்து கொடுங்க. ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட் ஜூஸ் ரெடிங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.